பல கோடி மதிப்பிருக்கிற போயஸ் கார்டன் வீடு, பல கோடி மதிப்பிருக்கிற கேளம்பாக்கம் வீடு, இல்ல இல்ல வீடுன்னு சொல்ல முடியாது, அது குடி அரண்மனை. பார்த்து பார்த்து ரஜினி கட்டிய அரண்மனை தான் அது. ஆயிரம் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட்ங்கிற மாதிரி தான் வயசான காலத்துல மன நிம்மதி இல்லாம வீட்டுக்குள்ள முடங்கி இருக்காரு ரஜினி. ஏன்னா சமீப கால நிகழ்வுகள் எல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பெண் பிள்ளைகளோட வாழ்க்கையிலயும் சிக்கல் தான். ஒரே மருமகன் தனுஷ், அவர் மீதும் அடுக்கடுக்கான பாலியல் புகார்கள். இப்படி பல விஷயங்களால நிம்மதி இல்லாம இருக்காருங்க. உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனா ஒரு சில சமூக வலைதளங்கள்ல இப்படி ஒரு செய்தி ரெக்க கட்டி பறக்குது. அப்படி என்ன நியூஸ்னா, கோவை ஈஷா ஆசிரமத்துல நிரந்தரமா குடியேற இருக்காரு ரஜினி, தூக்கமிழந்து வாழும் கொடுமை அப்படின்னு பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சமீப காலத்துல அவருடைய குடும்ப நிகழ்வுகள் காரணமா அமைதியின்றி தவிப்பதாகவும் இமயமலைக்கு ஓய்வெடுக்க செல்வதாகவும் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இதற்கிடையில அவர் கோவையில குடியேற இருக்கிறதா வார இதழ் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கு. மகள்கள் பிரச்சனையால மன நிம்மதி இழந்த ரஜினி கோவை ஆனைக்கட்டியில இருக்கிற சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆசிரமம் அருகே அமைதியான சூழல்ல ஒரு இடம் பார்த்து தேர்வு செஞ்சு அங்க ஒரு சிறிய அழகான பங்களாவை உருவாக்க திட்டமிட்டிருக்காரு. அதன் பேர்ல கடந்த ஆண்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்ட இந்த பங்களா கிடுகிடுன்னு கட்டி முடிக்கப்பட்டு இப்போ முடியும் தருவாயில இருக்கிறதா அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. ரஜினி சில காலம் அமைதியா இங்க தங்கி இருக்க விரும்புறதாவும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க ரஜினி அனுமதி இல்லாம அவருடைய குடும்பத்தினர் கூட சந்திக்க முடியாதாம். வெளியுலக செய்திகள் எதுவுமே தெரியக்கூடாதுன்னு ரஜினி விரும்பியதா அந்த பத்திரிகை செய்தி சொல்லுது. ஆசிரமத்தை சேர்ந்தவங்க இந்த வீடு குறித்த எந்த தகவலையும் வெளிப்படுத்தாவிட்டாலும் அந்த பகுதி மக்கள் இதை ரஜினி வீடுனே அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிக விரைவில் சினிமால இருந்து முற்றிலுமா விலகி ஆன்மீகவாதியா காலம் கழிக்க போறாரு சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.